முருகனை பொறுத்த வரைக்கும் கந்தர் அலங்காரம் கந்த சஷ்டி கவசம் திருப்புகள் இந்த மாதிரி நிறைய டிவோஷ்னல் கவிதைகள் இருக்குது இதெல்லாம் தெரியாதவங்க முருகனை எனக்கு போற்றி பாடணும் பேசணும் புகழணும் அந்த மாதிரி நினச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க விழிக்கு துணை திருமெண் மலர் பாதங்கள் ஆஹா மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள் ஆஹா முருகான்றது ஒரு பேர் ஒரு நாமம் இதில் அருணகிரியார் பாருங்க முருகா என்னும் நாமம்னு சொல்லல முருகா என்னும் நாமங்கள் இலக்கணப்படி இது தப்பு ரொம்ப அழகா அதுக்கு பெரியவர்கள் விளக்கம் சொன்னாங்க ருத்ரன் ஆகிய சிவபெருமானை குறிக்கும் கா என்பது பிரம்மனை குறிக்கும் பிரம்மன் கிட்ட சரஸ்வதியும் இருக்கிறார் பெருமாள் கிட்ட மகாலட்சுமியும் இருக்கிறாள் சிவன் கிட்ட பார்வதியும் இருக்கிறார் எதுவுமே தெரியலனாலும் முருகா அப்படின்னு சொன்னா போதும் முருகனுடைய அருள் மட்டுமல்ல மும்மூர்த்திகள் அவர்களின் தேவியர்களின் அருளும் சேர்த்து நிச்சயமாக கிடைக்கும் இதை சொல்றது அருணகிரியார் சொல்ற முருகா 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 முருகா